துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களே, செயலாளர் வசந்தா மலையப்பன் அவர்களே. ஏனென்றால் எந்த இடத்திலையும் ஒரு பெண்ணோட பேரை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன்னா பொதுவாகவே எல்லா நிகழ்வுகளிலும் ஆண்களே முன்னிலையில் இருக்கின்ற போது ஒரு பெண் இந்த இடத்தில் செயலாளராக இருக்கின்றார், அதுதான் ரொம்ப முக்கியம். எனவே வசந்தா மலையப்பன் அவர்களுக்கு நாம் அத்தனை பேரும் பாராட்டுதலை தெரிவிக்கலாம். இதன் மூலமாக இன்னும் பல பெண்கள் ஆன்மீக பணியாற்ற முன்வருவார்கள் என்கின்ற அந்த புரிதலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே வசந்தா மலையப்பனை போலவே இன்னும் பல பெண்கள் இந்த நிகழ்வில், இந்த அரங்கில், இந்த அமைப்பில் இனிமேல் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு எளிய வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன். அதே போன்று இணை செயலாளர் சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கு வணக்கம், பொருளாளர் மனோகரன் ஐயா அவர்களுக்கு வணக்கம், உறுப்பினர்கள் ராமச்சந்திரன் ஐயா, கந்தசாமி ஐயா, குருநாதன் ஐயா, ராஜசேகரன் ஐயா அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இவர்களை தாண்டி எப்போதும் என் மீதும் என்னுடைய அன்பான கணவர் முனைவர் பாலரமணி மீதும் அன்பு செலுத்துகின்ற எங்களுடைய உடன்பிறவா சகோதரர் பொன்சி என்று நாங்கள் கொண்டாடுகின்ற எங்களுடைய பொன்சி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஏன் நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்றேன்னா, நம்மால சொல்ல முடியறது அது ஒன்றுதான். நாம இன்னைக்கு என்ன இவருக்கு ஒரு 100 கிலோ தங்கம் கொடுத்துட போறேனா, திருஞானம் அவர்களுக்கு ஒரு 100 கிலோ தங்கம் கொடுத்துருவேனா, இல்லை வசந்தா மலையப்பன் அவர்களுக்கு ஒரு 10 பட்டு புடவையை கொடுத்துட முடியுமா, அல்லது சகோதரர் பொன்சி அவர்களுக்கு வேற என்ன கொடுத்துட முடியும்? அன்பை தவிர கொடுப்பதற்கு நம்மிடம் எதுவுமே இல்லை என்கின்ற புரிதலை நமக்கு இந்த பூமி நிகழ்த்தி கொண்டிருக்கிறது பெரியவர்களே. அதனால் தான் எல்லோருக்கும் நாம் அள்ளி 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 கொடுக்கக்கூடியது எது என்றால் அன்பை தவிர உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை என்கின்ற அந்த போதனையை கொடுத்த நம்முடைய சத்குரு சச்சிதானந்தம் அவர்களுடைய இந்த பூமியில் நாம் அத்தனை பேரும் இங்கே குழுமி இருக்கிறோம் என்பது நமக்கான பெரு வாய்ப்பு, பெரும் பேறு என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மாலை நேரத்துல யோசிச்சு பாருங்க, பொதுவாக இந்த நகரத்தில் எங்கே போயிருப்பார்கள், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாக இந்த மாதிரியான நல்லா கைதட்டுங்கம்மா, ஏன்னா இளைஞர்கள் யோசிச்சு பாருங்க, இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம், AI என்று சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவின் காலத்தில் அவர்கள் ஜெட் வேகத்துல பறந்துட்டு இருக்காங்க. அவங்கள பிடிச்சி உட்காத்தி வச்சு அவங்களுக்கு சத்குரு சச்சிதானந்தத்தை பற்றியும் அவருடைய போதனைகளை பற்றியும் 2 நாட்கள் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிறோம் என்றால் அதற்கு இந்த அரங்கத்தில் உள்ள நீங்கள் தான் முக்கியமான காரணம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் தான் அவர்களை ஆற்றுப்படுத்தி அழைத்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் அவர்களை இனிமேலும் வாழ்க்கையில் ஆற்றுப்படுத்த இருக்கிறீர்கள் என்னும் போது உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்நாள் வணக்கத்தை இங்கிருந்தே தெரிவிக்கின்றேன். இப்படித்தான் நம்முடைய இந்திய தேசத்தில் தான் பெற்றோர்கள் இப்படி இருப்பார்கள் என்பதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ எங்க வேணா போப்பா, என்ன வேணா பண்ணிக்கோப்பா அப்படிங்கிற மாதிரியாக இல்லாமல் நம்முடைய குழந்தைகளை நாம் கங்காருவை போல் வயிற்றில் சுமந்தது 10 மாதம், ஆனால் எல்லா காலத்திலும் வயிற்றில் தவிர உடம்பிலும் மனதிலும் உள்ளத்திலும் அன்பாலும் சுமந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அது இந்திய பெற்றோர்களுக்கே உரிய ஒரு நற்குணம் என்பதை நாம் புரிய வேண்டும். அந்த நற்குணம் எப்படி வந்தது என்றால் அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நற்குணம் எப்படி வந்திருக்கும்? போயிட்டே இருக்கும், திடீர்னு எனக்கு ஞானோதயம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் வந்துருமா? அப்படிப்பட்ட உயர்ந்த பிறவிகளா நாம்? இல்லை. சத்குரு சச்சிதானந்தம் போன்றவர்களின் போதனையால் தான் நமக்கு அந்த ஞானம் கிடைத்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நான் சொல்கிறேன், ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இங்கே வந்து வசித்து வாழ்ந்து நமக்கான ஒளியாக இருக்கக்கூடிய சத்குரு சச்சிதானந்தம் அவர்களுடைய சுவாச காற்று இன்னமும் இந்த இடத்தில் உலவிக் கொண்டிருக்கிறது, நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த காற்றைத்தான் நாம் இப்போது சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஒளி ஒளிக்கீற்றாக இந்த சமாதியில் வந்து அமைந்தது என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதற்கு பின்புதான் இதற்கு குருஷேத்திரம் என்று பெயர் வந்தது என்று சொல்கிறார்கள் அல்லவா? அப்படியானால் அந்த ஒளி, அந்த பௌர்ணமி நிலவின் ஒளி இன்றைக்கு இப்போது இந்த நொடியில் நம்முடைய சுவாச காற்றின் மூலமாக நம் உடம்புக்குள் சென்று நம்முடைய உயிரை ஒளியூட்டுகிறது. பெரியவர்களே, நம்முடைய உயிருக்கான ஒளியாக அது அமைந்திருக்கிறது. அதனால் தான் நாம் சிறப்பாக இருக்கிறோம், நம்முடைய குழந்தைகளை சிறப்பாக வழி நடத்துகிறோம் என்கின்ற அந்த புரிதலில் எனக்கு இன்றைக்கு மிக மிக சிறப்பானதொரு நாள் என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன் அப்படி என்றால், சச்சிதானந்தம் சுவாமிகள் அவர்களை பற்றிய ஒரு குறிப்பை வாசித்தேன். அதுல ரொம்ப ஆச்சரியம், உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், ஆனால் எனக்கு இப்போதுதான் அவரை பற்றிய அறிமுகம் அல்லது எனக்கும் அவருக்குமான ஒரு தொப்புள் கொடி பந்தம் என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன். அந்த தொப்புள் கொடி பந்தம் ஏனென்றால் நான் இந்தியாவின் பல இடங்களுக்கும் தேடி திரிபவள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் பல ஞானிகளை, துறவிகளை, இப்படியான பெரியவர்களை தேடி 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 அவர்கள் மூலமாக நான் என்ன பெற்றுக்கொள்ள முடியும், அதை பெற்றுக்கொண்டு நான் எதை சமூகத்துக்கு பங்களிக்க முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பயணத்தில் இருப்பவள் என்பதனால் எனக்கு நம்முடைய சத்குரு அவர்களோடு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த தொப்புள் கொடி பந்தம் இனிமேல் என்னுடைய வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் நான் மீண்டும் சகோதரர் திருஞானம் அவர்களுக்குத்தான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்தாக வேண்டும். நம்முடைய சத்குரு அவர்களை பற்றி வாசிக்கும் போது எங்கே தோன்றினார் என்பது தெரியவில்லை என்கிறார்கள். சூரியன் எங்கம்மா தோணும்?
சூரியன் எங்க தோணும்? அது இயல்பாக தோன்றுகிறது. ஐம்பூதங்கள் அப்படித்தானே இருக்கும் ஐயா, இல்ல? ஐம்பூதங்களாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் அங்கங்க இருக்கு. அவங்களை யாராவது வந்து இன்னைக்கு உன்னை நான் டிங்கரிங் பண்ணி உருவாக்குறேன்னு உருவாக்க முடியுமா? இல்ல இல்ல. அந்த ஐம்பூதங்கள் எப்படி இயற்கையிலேயே உருவானதோ அதே போல் தான் சத்குருவும் உருவாகி இருக்கிறார் தானாகவே சுயம்புவாக என்பதைத்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனால அவருக்குன்னு எங்க பர்த் சர்டிபிகேட் இருக்கு, எந்த கார்பரேஷன் ஆபீஸ்ல போய் வாங்க முடியும், அப்படியெல்லாம் நாம தேட வேண்டாம். ஏனென்றால் ஐம்பூதங்களை போன்றுதான் இவர்கள். அவர்கள் ஒளியாக தோன்றுவார்கள், ஒளியாக நிறைவார்கள் என்னும் போது அவர்களுக்கென்று எந்த கார்பரேஷன் ஆபீஸ்லயும் டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு போட்டு, பிளேஸ் ஆஃப் பர்த் இப்படின்லாம் போட்டு அந்த தகவல்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் அவசியம் இல்லை. நமக்கு இருக்கலாம், ஏன்னா நாம சாதாரணர்கள், இந்த சதைக்கோளமாக இருக்கக்கூடிய பிறவிகள். ஆனால் அவர்கள் ஒளி உணர்வினர், ஒளி உடம்பினர், ஒளி ஞானத்தினர் என்னும் போது அவர்களை பற்றிய ஆதி மூலம், அவர்களை பற்றிய நதி மூலம், அவர்களை பற்றிய ரிஷி மூலம் எதுவும் நமக்கு தேவையில்லை. அவர்களை அப்படியே ஸ்வீகரித்துக் கொள்வது மட்டும்தான் நமக்கான வாழ்வியல் பணி என்பதை இன்றைக்கு நான் உணர்ந்திருக்கிறேன், நீங்களும் உணர்ந்திருக்கிறீர்கள் என்பதுதான் எனக்கான மகிழ்ச்சி. சரி, இந்த நூற்றாண்டுல, இந்த 2024ல எனக்கு வந்தவுடன் சொல்லப்பட்டது என்னன்னா, பல ஊர்களிலிருந்தும் அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்ப நாம பயணம் பண்றதுக்கு பஸ் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, கார் இருக்கு, பிளைட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் இது எதுவுமே இல்லாத ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு, அதைத்தான் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டில், அந்த 19ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் நம்முடைய சத்குரு அவர்கள் எங்கெல்லாம் பயணம் செய்தார் என்கின்ற பட்டியலை பார்க்கும்போது இதுவல்லவோ வாழ்க்கை என்பதாக எனக்கு தோன்றுகிறது. பெரியவர்களே, நாம என்ன செய்யறோம்? நகரம் போல அல்லது நம்ம வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 4 சுவர், இதுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு எல்லா நேரமும் டிவியோட ரிமோட்டை வச்சு இப்படியே ஆட்டிக்கிட்டே, இல்லைன்னா மொபைல் போன்ல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய சத்குரு அப்படி வாழவில்லை என்பதை நாம் உணர வேண்டும். அவர் திரும்ப திரும்ப இயற்கையோடு இயைந்து இயற்கையிலேயே தன்னை கரைத்து கொண்டிருந்தார் என்பதை படிக்கும் போது, என்பதை வாசிக்கும் போது எனக்கு மனசு அப்படியே நெகிழ்ந்து போச்சு, நெகிழ்ந்து போச்சு. ஏன் சொல்லுங்க? இயற்கை ஒண்ணுதான், மனிதர்களை போல் நம்ம மாதிரி நான் உனக்கு இதை செஞ்சுட்டேன் பாத்தியா, நான் உனக்கு இதை செஞ்சேன் பாத்தியா, உன்னை வயிற்றுல சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி இப்படி ஒரு நிலைக்கு உருவாக்கி இருக்கேன் பாத்தியா, திரும்ப திரும்ப ஒரு டயலாக் பேசுறோம்ல. என்னைக்காவது இங்க இருக்கிற மரம் அப்படி சொல்லியிருக்கா? என்னைக்காவது பூ பூக்கிற செடி அப்படி சொல்லியிருக்கா? என்னைக்காவது மாமரம் அப்படி சொல்லியிருக்கா? என்னைக்காவது யாராவது கேட்டிருக்கீங்களா அப்படி ஒரு வசனத்தை?
சமரச சன்மார்க்க சபை எப்படி ஒளித்தலமாக இருக்கிறதோ அதே போன்று தமிழ்நாட்டின் இன்னொரு ஒளித்தலமாக இந்த குருஷேத்திரம் தாம்பரத்தில் இருக்கிறது என்பதை இனிமேல் இந்த உலகம் உரக்க பேசி ஆகும். நான் மிக சமீபத்துல 2 வாரம் முன்னாடி வடலூர் போயிட்டு வந்தேன். அங்கே உள்ள அன்னதானம் அதை உண்டு, அங்கே இருந்த அந்த ஒளி வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தப்புறம் எனக்கு இங்க வந்தப்புறம் அதே மாதிரின்னு ஒண்ணு எனக்கு ஆச்சரியம் தாங்கல. இங்கேயும் வருகின்றவர்களுக்கெல்லாம் அன்னதானம், அங்கே எப்படி அணையா அடுப்பு இருக்கிறதோ அதே போன்று இங்கேயும் அணையா அடுப்பு 2 நாட்களாக நமக்கு தொடர்ந்து உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகத்தில் வேற எதுவுமே முக்கியம் இல்லைங்க. வாழ்க்கையில் நம்முடைய உயிரை நிலைநிறுத்துவதற்கான இந்த உணவை கொடுப்பதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆன்மீகம் என்பதை நம்முடைய ஞானிகள் அத்தனை பேரும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். வயிற்றில் எரிகின்ற நெருப்பாகிய பசியை அல்லது வயிற்றில் எரிகின்ற பசியாகிய நெருப்பை அணைப்பதுதான் உண்மையிலேயே கருணை, காருண்யம், ஜீவகாருண்யம், பேரன்பு, பேரிரக்கம் என்பதை வள்ளலார் முதற்கொண்டு நம்முடைய சத்குரு வரைக்கும் எல்லோரும் செய்து காட்டி இருக்கிறார்கள் என்றால், இந்த அணையா அடுப்பை போலவே இங்கேயும் அணையா விளக்கு இருக்க வேண்டும். அந்த அணையா விளக்கு நம்முடைய உள்ளத்திலிருந்து எரிகின்ற, உள்ளத்திலிருந்து ஒளிர்கின்ற அந்த விளக்காக இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வேற ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். நான் சொன்னேன்ல, பல கோயில்களுக்கும் போயிட்டு வந்திருக்கேன், வெளிநாட்டுல பயணம் பண்ணியிருக்கேன், உள்நாட்டுல இந்தியால நான் போகாத திருக்கோயிலே கிடையாது. போனா VIP தரிசனம் அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், இந்த டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு போய் அங்க ஒரு 1000 பேர் கியூல நிப்பாங்க, நான் வாங்கிட்டேன் பத்தியா அப்படின்னு அவங்க அத்தனை பேருக்கும் முன்னாடி போய் நான் உட்கார்ந்து சுவாமி தரிசனம் செய்வது என்பது எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம். நான் ஒரு அந்த கோயிலுக்கு உள்ள போனா நிதானமா, ஏன்னா நிறைய பேர் ஓடி வருவாங்க, வாங்க மேடம் வாங்க மேடம், எங்கூட வாங்க மேடம், நான் இந்த டிக்கெட்ல இப்படி பண்றேன் மேடம். ஏன்னா தெரியும் நமக்கு, உண்டியில போடாத, எதுல போடணும், தட்டுல போட வேண்டிய காலத்துல எல்லாரும் சொல்லி தராங்க. ஆனா நான் என்னை விட்டுருங்க, நான் பாட்டுக்கு போறேன் அப்படின்னு அந்த பிரகாரத்தை சுற்றி வருவேன். அப்போதெல்லாம் என் மனசுக்குள் இருக்கின்ற ஒற்றை நினைப்பு எது தெரியுமா? ஏதோ ஒரு நூற்றாண்டுல, ஏதோ ஒரு காலகட்டத்துல என்னுடைய தாத்தாக்கள், என்னுடைய ஆட்சிமார்கள், என்னுடைய முன்னோர்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்காக கல் சுமந்திருப்பாங்க, மண் சுமந்திருப்பாங்க, அந்த சிற்பிகளுக்கெல்லாம் தண்ணீர் எடுத்து கொடுத்திருப்பாங்க, சிற்பிகளுக்கு வெத்தலை இடிச்சு கொடுத்திருப்பாங்க, அந்த மன்னனும் இதையெல்லாம் செய்திருப்பான். அப்படியானவர்களால் உருவாக்கப்பட்ட நம்முடைய தமிழ் கோயில், நம்முடைய தமிழர் கோயில் இன்றைக்கு பறிபோகி இருக்கிறதே என்கின்ற அந்த ஆற்றாமையில் தான் நான் உள்ளே கிடப்பேன் தெரியுமா? தமிழ் என்பது அதிகமாக கேட்கிறதா என்றால் இல்லை. சிதம்பரம் போயிருந்தேன்ல சமீபத்துல, அப்போ நடராஜர் கோயிலுக்கும் போனேன்.
ஓரளவு வரைதான் நம்மால் செல்ல முடியும். நம்ம தாத்தா கட்டின கோயில், நம்ம மன்னர்கள் கட்டின கோயில், உள்ள போக முடியுமா உங்களால? ஆனா இங்க போறோம் பாருங்க, இதுதான் சமத்துவ பூமி என்பதை நான் உணர்கிறேன் பெரியவர்களே. இங்க போறோமா இல்லையா? சத்குருவின் முன்னால் போய் நிக்கிறோமா இல்லையா? நீ இங்க வராத, தள்ளி போ. ஸ்பெஷல் டிக்கெட் இருக்கா? ஸ்பெஷல் டிக்கெட் இருக்கா இங்க? இல்ல. நீ யார்ப்பா, எங்க இருந்து வர, தள்ளிப்போ தள்ளிப்போ சொல்றாங்களா? இல்ல. யார் வேண்டுமானாலும் வாருங்கள். இது அல்லவோ உண்மையான இறை அன்பு. இல்ல, இறை அன்புனா என்ன? தலையில அப்படியே கிரீடம் இருக்கும், அப்படியே பல்லக்குல வருவாரு, இல்ல பைக்ல வருவாரு. இப்பெல்லாம் சத்குருன்னா பைக்ல வராங்கல்ல சத்குருலாம். அப்புறம் சிவராத்திரியில என்ன பண்ணுவாங்க? சிவராத்திரியில டான்ஸ் பண்ணுவாங்க. வாழ்த்துக்கள். எவ்வளவு தூரம் சமூகத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. கைதட்டல் கொடுங்கப்பா இதுக்கெல்லாம். சமூகத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த அறிவை கொண்டு சிந்தின்னு நம்ம சத்குரு சொல்லியிருக்காருல. அறிவால் விளங்குகின்ற பெருமக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷையா. இப்படிப்பட்ட தமிழர்கள் தமிழச்சிகள் இருக்கும் வரைக்கும் தமிழ்நாட்டை ஒரு கொம்மனும் ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. ஒரு கொம்மனும் ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த விழிப்புணர்ச்சி இருக்குல்ல, இதுதான் நமக்கு தேவை. இது பெரியார் மண், இது பெரியார்களின் மண்ணால் பெரியார்களின் மண்ணும் என்பதனால் சத்குருவும் பகுத்து அறிவு என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். எவ்வளவு பெரிய விஷயம். நாம இந்த பகுத்தறிவுன்னு ஐயா சத்குரு சொன்னதுக்காகவே ஒரு கைதட்டல். இந்த கைதட்டல் சத்குருக்காக. ஏன்னா ஞானிகள் பகுத்தறிவு என்ற வார்த்தையை கேட்டா அலர்ஜி ஆயிடுவாங்க, அலர்ஜி ஆயிடுவாங்க, அவங்களுக்கு பயம் ஆயிடும். ஐயோ இவங்க பகுத்து அறிஞ்சு சிந்திக்க ஆரம்பிச்சா ஏன் பீடம் காலி ஆயிடுமே, என்னோட செங்கல் காணாம போயிடுமே, என்னோட கிரீடம் இல்லாம போயிடுமேன்னு ஆயிடும். அப்படின்னா அப்படி இல்லாமல் நம்முடைய சத்குரு பகுத்து அறிகின்ற அறிவோடு நீ இரு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? உனக்கு புரியாத மொழியில எவனாவது உன்னோட சாமியை வணங்க வச்சானா நீ அதை ஏத்துக்காதேன்னு சொல்ற. வேற ஒண்ணும் இல்ல. உனக்கு புரியாத மொழியில உனக்கு புரியாத விஷயங்களை சொல்லி உனக்கும் சாமிக்கும் நடுவுல ஒரு மூணாவது மனுஷனா நிற்கும் போது அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய பகுத்தறிவால் நீ நேரடியா என்கிட்ட பேசு. நம்ம மொழி அவருக்கு புரியாதா? நம்ம மொழி புரியுமா புரியாதா? புரியும். மொழியே புரிய வேண்டாம். மொழி புரிஞ்ச மொழிதான் புரியணும்னா அப்ப வாய் வார்த்தை பேச முடியாதவர்கள் என்ன செய்வார்கள்? இல்ல. அதனால உணர்வு. ஐயோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு இந்த இடம்.
உணர்வுன்னு எவ்வளவு பெரிய வார்த்தையை சர்வசாதாரணமா சொல்றார் பாருங்க. அந்த உணர்வின் மூலமாக கண்ணிலிருந்து வழிகின்ற 2 சொட்டு கண்ணீர் போதும் எல்லாவற்றையும் அவருக்கு சொல்லி முடிப்பதற்கு என்பதனால் அந்த பகுத்து அறிகின்ற அறிவால் நீ நேரடியாக என்னோடு உரையாடு, நீ நேரடியாக என்னோடு பேசு, நீ நேரடியாக என்னிடம் வந்து கொட்டு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் சொல்லும் போது இவர்களை விட்டு விட்டு நாம ஏன் வேற இடங்களுக்கெல்லாம் போக போறோம்? இல்ல, வேற இடங்களுக்கு போகவே வேண்டியது இல்லை. ஏன்னா அங்க போய் நாம என்ன பண்ணுவோம்? அங்க போய் என்ன பண்ணுவோம்? ஒரு மளிகை லிஸ்ட் வச்சிருப்போம். என்ன மளிகை லிஸ்ட்? சாமி சாமி எனக்கு இந்த வீடு அமையணும், சாமி சாமி இந்த தீபாவளிக்கு என் புருஷன் எனக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்கணும், சாமி சாமி எனக்கு இந்த தங்க நகை வாங்கி தரணும், சாமி சாமின்னு இருக்கிற லிஸ்ட் எல்லாம் போடுவோம். அப்படி எல்லாம் இல்லாம சாமி சத்குரு எனக்கு நிம்மதியை கொடு, அது போதும், அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம்னு சொல்ல ஆரம்பிச்சோன்னு வைங்க, நீங்க தேடுகின்ற விஷயங்கள் தேடாத விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும், தேடி வரும் நிச்சயமா. அது மாதிரி இருப்போமா? உரக்க சொல்லுங்க, இருப்போம் இருப்போம். இது எனக்கான பதில் இல்லை, சத்குருவுக்கான பதில். செய்வோமா? செய்வோம் நிச்சயமா. எனவே இந்த இடத்தில் தான் அந்த பெரும் ஜோதியாக நம்முடைய சத்குரு அமர்ந்திருக்கிறார், வியாபித்திருக்கிறார், நிறைந்திருக்கிறார். எந்த வார்த்தை வேணாலும் சொல்லலாம். அப்படியான இடத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய அன்பான சகோதரர் திருஞானம் அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்வதை தவிர வேறு எதையும் சொல்ல முடியாது. நல்லா இருக்கா? இப்பதான் துவங்கி நம்ம 1 மணி நேரம் பேசிட்டேன், இன்னும் கொஞ்சம் பேசலாம். சித்தர்கள் பத்தி கொஞ்சம் பேசலாமா? சித்தர்கள் பத்தி, சித்தர்கள்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு பிரமிப்பு வருது இல்ல? ஏன் அப்படி? பழக்கப்படுத்தி வைத்திருந்த அந்த ஞானிகள், அந்த ஆன்மீக துறவிகள் போல் இல்லாமல் நம்முடைய சத்குரு உன்னுடைய அறிவை கொண்டு நீ சிந்தித்து பார் என்று சொல்லிக் கொடுத்த முதல் ஞானி என்று நிச்சயமாக சொல்லலாம். அதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார், அது ரொம்ப முக்கியம். சரி, என்னோட அறிவை வச்சு நான் சிந்திக்கணும்னு சொல்றாரு, அதை வச்சு அதனால நான் என்ன infer, what do I infer from that knowledge, அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஒரு கருத்து சொல்லப்படுகிறது என்றால் அதன் மூலமாக நீங்கள் என்ன உணர்கிறீர்கள், உங்களுக்கு என்ன உணர்த்தப்படுகிறது, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய அறிவு பெரிது, அதை சிந்தி என்று நமக்கு சொல்லிக் கொடுத்த நம்முடைய தந்தை பெரியாரை போலவே நம்முடைய சத்குரு சச்சிதானந்தம் அவர்களும் அறிவுதான் கடவுள் என்று மிகப்பெரிய தத்துவத்தை கொடுத்திருக்கிறார். அறிவே சர்க்குரு என்று சொல்லி இருக்கிறார், சர்க்குருவே கடவுள் என்று சொல்லி இருக்கிறார் என்றால் அறிவுதான் சர்க்குரு, சர்க்குருவே கடவுள் என்றால் அறிவுதான் கடவுள் என்று சொன்ன அந்த தத்துவத்தின் முதல் குரல் நம்முடைய சத்குரு சச்சிதானந்தம் அவர்களிடமிருந்து வந்திருக்கிறது. அறிவை, அதுதான் ரொம்ப ஆச்சரியம். தமிழ் மண் எப்போதுமே அறிவை கொண்டாடிய மண் பெரியவர்களே, நமக்கு அது நன்றாக தெரியும். வள்ளுவ பேராசான் அறிவுடைமை என்று ஒரு அதிகாரத்தையே கொடுத்திருக்கிறார். அறிவுடைமை என்று ஒரு அதிகாரத்தையே கொடுத்திருக்கிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்கிறார் என்றால், ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார், அதில் என்ன மெய்ப்பொருள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளுவ பேராசான் சொல்லி இருக்கின்ற பாடம். அப்படின்னா அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள் என்று சொல்லுகின்ற சத்குரு சச்சிதானந்தம் அவர்களின் போதனை நமக்கு என்ன சொல்லுது யோசிச்சு பார்க்கலாமா? இது ஒரு நல்ல சந்தோஷமான பயணமா இருக்கும். ஐயா நல்ல தலையாட்டுறாரு, அவருக்கு ஒரு கைதட்டல் நான் கொடுக்குறேன். ஏன்னா இப்படி ஒரு இன்டராக்ஷன் இருந்தாதான் பேசுறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். யோசிக்கலாம் கொஞ்சம். நமக்கு தெரியும் உயிர்கள் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, அப்புறம் நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. ஆறறிவுன்னு அவர் தன்னை காமிச்சுக்கிறார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆறறிவுன்னு தன்னை காமிச்சுக்கிறார். அப்போ அந்த ஆறறிவுங்கிறது யாருக்கு இருக்கு? அவங்களும் அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க அந்த பெண்மணிக்கு. ஏன்னா நம்முடைய சமூகம் மட்டுமல்ல, உலகத்திலேயே பெண்களுக்கு சிந்தனையே கிடையாதுன்னு 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நிலையிலிருந்து மாற்றி இன்றைக்கு ஒரு சகோதரி என்ன நான் கை காட்டுறாங்க பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல், ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நடந்திருக்கு சமூகத்துல. இல்ல, பெண்களுக்கு அறிவு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற காலத்தில் நாம் வந்து நிற்கிறோம் சகோதரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இப்ப ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வந்தாச்சு. யோசிச்சு பார்க்கலாமா? ஓரறிவுனா புல்லு. ஓகே, நம்ம புல்லெல்லாம் பார்க்கிறோம். ஏதாவது ஒரு புல், முதல் நூற்றாண்டுல இந்த புல் இப்படிதான் இருந்தது, ரெண்டாவது நூற்றாண்டுல மாறி போச்சு, மூணாவது நூற்றாண்டுல எல்கேஜி போச்சு, நாலாவது நூற்றாண்டுல யூகேஜி போச்சு, அஞ்சாவது நூற்றாண்டுல ஹைஸ்கூல் போச்சு, ஆறாவது ஏழாவதுன்னு அப்படி போய் காலேஜ் போச்சு, படிச்சுது, கான்வெகேஷன் வாங்குச்சு, பட்டம் வாங்குச்சுன்னு ஏதாவது ஒரு புல்ல நம்மளால காமிக்க முடியுமா? காமிக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. முடியாது. நீங்க சொன்னாதான் நான் அடுத்த வார்த்தையே பேசுவேன்.
அப்படி பண்ண முடியாது இல்ல. அப்புறம் ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு வரைக்கும் ஒரு நாய்க்குட்டி இருக்குன்னு வைங்களேன். முதல் நூற்றாண்டுல இருந்த நாய்க்குட்டி மாதிரி இல்ல. 19ஆம் நூற்றாண்டுல இருந்த நாய்க்குட்டி நல்லா படிச்சு கான்வெகேஷன்லாம் பட்டம்லாம் வாங்கி பெரிய ஆளாயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு நாய்க்குட்டி இருக்கா? இல்ல. பூனைக்குட்டி, பசுமாடு, எரும மாடு எதுவுமே இல்ல. ஆனா மனுஷங்க யோசிச்சு பாருங்க, குகை மனிதர்களாக நாம் தான் இருந்தோம் பெரியவர்களே. நம்மோட முன்னோர்கள் குகை மனிதர்களாக இருந்தாங்கல்ல. குகையிலேயேவா நம்ம இருக்கோம்? இன்னும் குகையிலேயேவா இருக்கோம்? என்ன ஆச்சு நமக்கு? அறிவின் மூலமாக எப்படி இன்னமும் சிறப்பாக வாழ்வது என்பதை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நூற்றாண்டிலும் நாம் மேம்பட்டிருக்கிறோம் என்றால் அதுதான் அறிவின் அடையாளம். அதைத்தான் நம்முடைய சத்குரு சொல்கிறார், அறிவுதான் உன்னுடைய கடவுள், அதை நீ கொண்டாடு என்கிறார் என்றால் அந்த அறிவு எந்த கடையில விக்குது? எந்த கடையில விக்குது தெரிஞ்சா நம்ம போய் ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்துட மாட்டோம் இல்ல? அந்த கடையில அந்த அறிவு நல்லா இருக்கான், அங்க போய் வாங்கலாம், போவோமா இல்லையா? இந்த ரேஷன் கடையில வேண்டாம், இதை விட இந்த கடை நல்லா இருக்கு, எல்லாரும் பைய தூக்கிக்கோ, இல்ல தூக்குச்சட்டி தூக்கிக்கோ, அங்க போய் ஒரு 10 கிலோ அறிவு, இந்த கடையில போய் ஒரு 5 கிலோ அறிவு வாங்கிட்டு வந்துருவோமா இல்லையா? அப்படி பண்றோமா? இல்ல. அப்படின்னா நாம என்ன செய்யறோம்? அறிவை, நமக்குள் இருக்கின்ற அறிவைத்தான் நாம் பெருக்குகின்றோமே தவிர வெளியே எந்த கடையிலும் அறிவு விற்கப்படுவதில்லை என்னும் போது எதை நோக்கி நம்மை இந்த ஞானிகளும் இந்த பேராளர்களும் அழைத்து செல்கிறார்கள் என்றால், நாம் கடைசி மூச்சு விடும் வரைக்கும் எல்லா நேரமும் இயங்க வேண்டியது இதயம், நாக்கு, வயிறு மட்டுமல்ல, நம்முடைய அறிவும் தான் என்பதைத்தான் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவால் தான் நம்முடைய அடையாளம். இல்ல இந்த மைக் இருக்கு, இதுக்கு என்ன அடையாளம்? இந்த மைக் ரொம்ப அறிவாளிப்பா, நான் பேச வேண்டியதெல்லாம் இதுவே பேசிடும் அப்படின்னு சொல்லுவோமா? இந்த லைட் ரொம்ப அறிவாளிப்பா, அது இந்த உலகம் முழுக்க அறிவு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவோமா? ஆனா சத்குரு என்ன செய்திருக்கிறார்? உலகத்துக்கான வெளிச்சமாகி இருக்கிறார் என்றால் அவர் தன்னுடைய அறிவால் அதை செய்திருக்கிறார். பெரியவர்களை, தன்னுடைய அறிவால் அதை செய்திருக்கிறார். உண்டா இல்லையா? அப்புறம் ஏன் கைதட்ட மாட்டேங்கிறீங்க? இந்த கைதட்டல் எனக்கு இல்ல, அங்கே இருக்கின்ற நம்முடைய சத்குருவுக்கு, எல்லா இடத்திலும் நீக்கமர நிரம்பி இருக்கின்ற நம்முடைய சத்குருவுக்கு. ஆனால் இப்படி அறிவை கொண்டு நீ உன்னுடைய அடையாளத்தை உருவாக்கிக் கொள் என்று சொல்லுகின்ற நம்முடைய சிந்தனையாளர்களுக்கு மத்தியில் வடக்கிலிருந்து வருகிறார்கள். நீ எதையுமே சிந்திக்காத, எல்லா நேரமும் போற்றி போற்றின்னு மட்டும் சொல்லு, எல்லா நேரமும் செம்மறி ஆடாகவே இரு, எல்லா நேரமும் தலையாட்டி பொம்மையாகவே இரு, உன்னை நாங்கள் அப்படியே ஸ்வீகரித்துக் கொள்கிறோம் என்பதாக ஒரு படையெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நம்முடைய மண்ணை, நம்மை, நம்முடைய அறிவை, நம்முடைய சத்குருவையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. நம்முடைய சத்குருவையும் நாம் தான் காப்பாற்றியாக வேண்டும். ஏனென்றால் இப்போது ஒரு படையெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத ஒரு படையெடுப்பு. பெரியவர்களே, நம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 37,000 திருக்கோயில்கள் இருக்கின்றன. அதை தவிர இந்த மாதிரியான சித்தர்கள் பூமி அதுவும் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர்ல இருக்குல்ல, பாம்பன் சுவாமிகளில் நன்றி, பாம்பன் சுவாமிகளின் அந்த அந்த என்ன சொல்றது, அந்த கோயிலா என்னப்பா பௌர்ணமிக்கா பூஜை, அதெல்லாம் கரெக்டு தான், ரொம்ப சந்தோஷம். அந்த பாம்பன் சுவாமிகளின் அந்த பீடம் நம் கையை விட்டு நழுவி இருக்கிறது என்பது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அது மாதிரி எதுவும் ஆகிவிடாமல் இந்த சத்குரு சச்சிதானந்தம் அவர்களின் இந்த குருஷேத்திர பூமி நம் கையோடே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சபதத்தையும் இன்றைக்கு நாம் எடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் இதை அப்படியே அபகரிப்பதற்கான போராட்டங்கள், அப்படியே அபகரிப்பதற்கான படையெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பெரியவர்கள், உங்களுக்கு அதை பத்தி அதிகமா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பெரியவர்கள் நீங்கள் எல்லோரும். அதே மாதிரி 1946 நவம்பர் 19ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு நம்முடைய சத்குரு அவர்கள் விதேக முக்தி அடைந்தார். விதேக முக்தி, அது என்னது விதேக முக்தி? நாம எல்லாம் அடையிறது தேகத்தால் அடைகின்ற இறப்பு, மரணம். ஆனால் அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஒளியாக வந்திருக்கிறார்கள், இந்த பூமிக்கு ஒளியாகவே மறைகிறார்கள் என்னும் போது இந்த உடல் என்கின்ற அந்த நிலையை வள்ளல் பெருமான் எப்படி நீங்கினாரோ அதே போன்று நம்முடைய சத்குரு அவர்களும் உடலை விட்டு ஒளியுருவாக நீங்கி இருக்கிறார்கள். அப்படி நீங்கிய இடம்தான் இங்கே இருக்கின்ற இந்த தலம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அப்படி உணரும் போது நமக்குள் ஒரு புல்லரிப்பு வரும் இல்லையா? அப்படி வரும்போது நமக்கும் அவருக்குமான அந்த தொப்புள் கொடி பந்தத்தை நாம் வாழ்நாள் முழுக்க உணர முடியும் என்பதனால் நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன். சரி, நவம்பர் 19ஆம் தேதி விதேக முக்தி அடைகிறார். நவம்பர் 21ஆம் தேதி நம்மை போன்ற அன்பர்கள் எல்லாம், ஏன்னா நாம கூட அங்க இருந்திருக்கலாம், திரும்ப பிறந்து வந்திருப்போம் நாம, அப்படிதானே? இல்ல நம்மள எத்தனை பேர் அன்னைக்கு அங்க இருந்தோமோ?
எனவே அப்படி அவர்கள் அத்தனை பேரும் உட்கார்ந்து ஆராதனை செய்து கொண்டிருக்கும் போது வானத்திலிருந்து ஒரு பெரும் ஒளி தோன்றி இந்த சமாதிக்குள் சென்று நிலை பெற்றது என்பதுதான் அவருடைய வாழ்க்கை எனக்கு காட்டியிருக்கின்ற சித்திரம்.